எங்க பக்கத்துல வந்து வீட்ல பலா மரம் வச்சா வீட்டுக்கு ஆவாதுன்னு அப்படி ஒரு மித்து இருக்குன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை ஐயா? ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? வைக்கக்கூடாது ஆ அப்படின்னு. அது கழனிலயும் வந்து ஒத்தையில வைக்கக்கூடாது. வச்சா தோப்பா வைக்கலாம். ஆ அந்த மாரி சொல்றாங்க. ஆனா இங்க வந்து நீங்க வைக்கிறீங்க. ஏன்னா உங்க ப்ரொஃபஷனல் இது. அந்த பக்கத்துல அப்படியான ஒரு கருத்து இருக்கு. பெரியவங்களே அந்த மாரி சொல்றாங்க. நான் ஒரு பத்து மரம் வச்சேன். அத வைக்காத வைக்காதன்னு அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணாங்க. அதனால தான் அது இறந்து போச்சோ என்னமோ தெரியல.
ஐயா, இந்த ஒரு விஷயத்துக்கு பலா மரம் வந்து பெருமாளா வழிபடுறாங்க. எங்க பகுதியில பலா மரத்தை பெருமாளா வழிபடுறோம்.
சரி. ஓகே ஐயா. ம், ம், ம்.
பெருமாள் யாருன்னா வசதிக்காரரு, அவர் செல்வாதிபதி.
ஆமா. ம்.
யாருமே அவர் வழிபடுறவங்க ஏழ்மையா இருக்க மாட்டாங்க.
ஆமா.
இது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அதே மாதிரி நாங்க பெருமாளை வீட்டுல வைக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா சொல்லுங்க?
இல்ல ஐயா. இல்ல, இல்ல.
நாங்க எங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் பலா மரம், இடம் இருக்கிறவங்க அத்தனை வீட்லயும் பலா மரங்கள் இருக்கு.
ஆமா, ஆமா.
அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா தான் இருக்கு. அதை வைக்கக்கூடாதுன்னு சொல்றது என்ன முழுக்க முழுக்க தவறு, பொய்யான கருத்துங்க ஐயா.
சரிங்க. அது பொய்யான கருத்து. சரிங்க ஐயா. ஏன்னா பெரிய
பெருமாளை பெருமாளை வானான்னு சொல்றவங்க உண்டா?
இல்ல.
அதான்
வீட் கட்டடத்துக்கு வேர் பாதிக்குமான்னு கேட்கறாங்க ஐயா.
கண்டிப்பா பாதிக்கும் ஐயா, பாதிக்கும்.
பாதிக்கும். அப்புறம்
கண் அதுக்கு வந்து கொஞ்சம் இடைவெளி அதிகமா வைக்கணும் ஐயா. வீடு ஒட்டி வைக்க கூடாது, கொஞ்சம் தள்ளி, அதாவது இருபத்தி ரெண்டு அடின்னு சொல்லிருக்கேன்ல, அந்த இருபத்தி ரெண்டு அடின்றது ஒரு பதினஞ்சு அடியாவது வீடை விட்டு தள்ளி இருக்கணும்.
ஓகே, ஓகே. ஓகே, ஓகே. ம், ம். சரிங்க, சரிங்க ஐயா.
ஆமாங்க.
இன்னொரு சந்தேகம் ஐயா.
ம்.
நம்ம ஒரு வாட்டி எங்க தாத்தா வச்சிருந்த மரத்துல வந்து ஆட்டு சாணி பக்கத்துல கொட்டி இது பண்ணாருங்க ஐயா. ஆட்டு எரு.
ஆமா
அது மரம் அப்படியே இறந்துச்சு ஐயா. அது எதனால அந்த மாரி காரணங்கள்? அது எந்த அளவுல கொட்டலாம் அப்படின்ற மாரி ஏதாவது இருக்குங்களா?
ஐயா, இந்த நான் வேப்பம் புண்ணாக்கும் எள்ளு புண்ணாக்கு மல்லாட்டை புண்ணாக்கு சொன்னேன்ல, இதுவும் அந்த தன்மை கொண்டது தான்.
ம். Okay, okay.
எப்படி மரத்தை காலி பண்ணக்கூடிய தன்மை கொண்டது தான்.
கொஞ்சம் சரிங்க.
அளவு கம்மியா கொடுங்க.
Okay, okay.
ஒரு வருஷத்து மரமா இருந்ததுன்னா சும்மா ஒரு கை அள்ளி போட்டா போதும்.
ம், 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 ம்.
இருபது வருஷத்து மரமா இருந்தா ஒரு அரை கிலோ போடுங்க.
Okay, okay, okay.
அதே அரை கிலோவா ரெண்டா பிரிச்சு போடுங்க.
Okay, okay.
ஒரே வழியா கொடுக்காதீங்க.
Okay, okay. அது கொஞ்சம் கூட கணக்குல கொட்டுனதுனால அந்த மாரியே இருந்தது.
ஐயோ, அந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா காலி ஆயிடும். அது அக்னி தன்மை கொண்டதுங்க, உஷ்ணத்தன்மை கொண்டது.
சரிங்க, சரிங்க. சரிங்க. ஓகே, ஓகே ஐயா.
ஆ சரி
இப்போ இங்க இருக்கிற வீடுகளுக்கு வாங்கிட்டு போய் வீட்ல ஒரு மரம் வளர்க்கணும்னு ஆசையானா எந்த கண்ண ரெஃபர் பண்ணுவீங்க ஐயா?
ஐயா, அதுல இருக்கிறது அனைத்துமே விதை கண்ணு, விதை பலாக்கா கண்ணு அனைத்துமே வந்து மிக சிறந்த ரகம் ஐயா.
நாட் நாட்டுக்கண்ணு. சரிங்க, சரிங்க ஐயா.
ஆமா.
இன்னொரு விஷயம் ஐயா, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள ஏற்படுத்தி இத்தனை மக்கள கட்டி இங்க போட்டிருக்கீங்க.
ம்.
ஆ முக்கனியில ஒரு ராஜகனியா இருக்கக்கூடிய இந்த பலா திருவிழாவ நீங்க வருஷம் வருஷம் முன்னெடுக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா
ஆ அவ்வளோ பேரு இன்னைக்கு பணம் பணம்னு ஓடிட்டு இருக்கோம். அத திரும்பி பார்க்க வச்ச உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
ஐயா. இந்த நிகழ்வை நடத்துறது சும்மா ஐயா, நடத்தி கொடுக்கறவங்க நீங்க தான் ஐயா. எல்லாருமே நடத்தி கொடுக்கறவங்க தான் சிறந்தது.
அதுக்கான விதை நீங்க தானே ஐயா போட்டீங்க.
அது வந்து அப்படி இருக்கலாம்.
ஆ.
நம்ம நண்பர்கள் இது வந்து கூட்டு முயற்சிங்க ஐயா.
Okay, ஓகே ஐயா.
இதுல வந்து நான் மட்டும் கிடையாது, இதுல வந்து பத்து பேர் இருக்காங்க. அவங்கள கடைசியா அறிமுகப்படுத்துறோம் ஐயா.
சரிங்க சரிங்க ஐயா.
அவங்க இல்லைன்னா எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஓகே ஓகே ஐயா.
நைட்டு வந்து மணி பன்னெண்டு மணிக்கு மழை, பன்னெண்டு மணிக்கு மழை, நடத்த முடியுமா முடியாதா?
ஆ ஆ ஆ
ஏற்கனவே ஒரு தடவை வந்து நிறுத்திட்டோம், மழையின் காரணமாக நிறுத்திட்டோம்.
ஆமா ஆமா.
இந்த பாதையை நீங்க பார்த்துருக்கலாம் எவ்வளோ வழவழப்பு தன்மையா இருக்குன்னு. ரெண்டாவது தடவை நின்றுடுமோ என்னட்டு விடிகிற வரையும் தூங்கவே இல்லை. நேற்று நைட்டு சாப்பிடல, காலையிலையும் சாப்பிடல நான். அவ்வளோ வேலை.
புரியுது புரியுது.
சரி, நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.